வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு இடம் சம்மந்தப்பட்ட தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, சரியாக அந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, அதோட விலை என்ன அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த லேண்டு சம்மந்தமாக ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன், நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போதுக்கு ஒரு கூடுதல் தகவலோடு மீண்டும் இந்த வீடியோ வந்து நான் வந்து வெளியிட்டிருக்கேன். அதை வந்து வீடியோ தொடர்ந்து பாருங்க, அது என்னங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த இடம் வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, நம்ம எப்படி அந்த இடத்துக்கு டிராவல் பண்ணி போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து திருச்சியிலிருந்து இந்த இடத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா திருச்சி டு மண்ணச்சநல்லூர், மண்ணச்சநல்லூர்லேருந்து நம்ம வந்து டீக்களத்தூர் போகணும். அதாவது டீக்களத்தூருங்கிறது வந்து துறையூர் டு பெரம்பலூர் பைபாஸில் போய் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம். கரெக்டாக அந்த இடத்துல இருந்து பதினேழு கிலோமீட்டர் மண்ணச்சநல்லூருக்கு. அப்போ நீங்கள் கூகுள் மேப்பில் மண்ணச்சநல்லூர் எங்கே இருக்குது, மண்ணச்சநல்லூர் டு டீக்களத்தூர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குங்கிறது புரிஞ்சிடும். இந்த மண்ணச்சநல்லூருக்கும் டீக்களத்தூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் தேனூர் என்ற கிராமத்தில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து சிறுகனூர்லேருந்து திருப்பட்டூர் வழியாகவும் வரலாம், அல்லது சமயபுரத்துலேருந்து எதுமலை வழியாகவும் இந்த இடத்துக்கு வரலாம். ஒரு தோட்டம் ஒன்று தெரியுது. இந்த தோட்டத்தை சுற்றி வந்து கரண்ட் வேலி வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இடம், அதாவது அந்த தோட்டம், அதுக்கப்புறம் அந்த கம்பி வேலி, அதுக்கப்புறம் முப்பது அடி ரோடு, அதுக்கப்புறம் தான் லெஃப்ட் சைடு இந்த இடம். ஆனால் மொத்தம் மூன்றரை ஏக்கரு மண் ரோடு ஸ்பேஸு, பஞ்சாயத்து அப்ரூவல் உள்ள மண் மண் ரோடு. தார் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு கரெக்டாக அரை கிலோமீட்டர் தூரம் வரும். இந்த இடத்துக்கு வர்ற வழியிலேயே இன்னும் நிறைய தோட்டமெல்லாம் இருக்குது, கோழி பண்ணை இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம அந்த இடத்துக்கு வரணும். பக்கத்தில் நிறைய தோட்டங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், அல்லது WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பாதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்ல இருந்து இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதை. தற்போது மண் ரோடாக இருக்குது. முப்பது அடி பஞ்சாயத்தில் அப்ரூவல் உள்ள ஒரு மண் ரோடு. ஆனால் தற்போது இந்த நிலையில தான் இருக்குது. திருச்சி மண்ணச்சநல்லூர் பக்கத்தில் மண் ரோடு ஸ்பேஸில் அமைந்துள்ள அந்த இடம் வந்து கரெக்டாக மூன்று ஏக்கரு வெறும் எம்டி லேண்டு தான். தற்போது அதில் வந்து ஈபி, போரு, கிணறு அதெல்லாம் எதுவும் கிடையாது. நாம தான் இடத்த வாங்கி நமக்கு ஏற்றாற் போல நம்ம வந்து தோட்டமோ பண்ணையோ அமைச்சுக்கணும். இந்த இடம் வந்து சமமாக இருக்கும். மண் வந்து கரிசல் மண். என்ன ஒரு சின்ன மிஸ்டேக் இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து லைன் வந்து கிராஸ் ஆகுதுங்க. அதனால நீங்க இது போல ஒரு லைன் கிராஸ் ஆகிற இடத்த வந்து நம்ம வாங்கலாமாங்கிறத நீங்க வந்து ஐடியா பண்ணிக்கோங்க. நமக்கு தேவை பட்ஜெட் கம்மியா இருக்கணும், பட்டா லேண்டா இருக்கணும், அப்படி அந்த மாதிரி இடத்த வந்து நம்ம வாங்கலாம். லைன் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பெரிய பெரிய மரங்கள்லாம் வளர்க்க வளர்க்கல, சின்ன சின்ன செடி வகைகள் தான் நம்ம வந்து வளர்க்க போறோம், அல்லது ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழி பண்ணை இது மாதிரி தான் நம்ம வந்து வைக்க போறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த இடம் வந்து உங்களுக்கு செட் ஆகும். இருந்தாலும் அந்த தகவலை வந்து நான் சொல்லிட்டேன், லைன் வந்து இடையில வந்து கிராஸ் ஆகுது. என்னென்ன ஐடியா பண்ணிக்கிட்டு நீங்க வந்து இடத்த பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, அல்லது WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்க.
அதுபோல் இந்த இடத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எட்டு லட்சம் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம வந்து இந்த பிரச்சனைகளை நம்ம வந்து எடுத்து சொல்லி இன்னும் கொஞ்சம் விலையை வந்து பேசி கம்மி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஏழு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஏழு லட்சமுமே வந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான விலை கிடையாது. நாம வந்து இடத்த வந்து நேரில் வந்து பார்த்துட்டு நமக்கு அந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இன்னும் நம்ம வந்து நேரடியாக ஓனர்கிட்ட பேசும்போது இன்னும் கொஞ்சம் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்த நேரில் வந்து நீங்கள் பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த இடம் சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க, உங்க நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.